உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலையும் கூட கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக சகரியா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வெளிச்சம் உண்டாகும் எப்பொழுது? சாயங்காலத்திலே என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, வெளிச்சம் உண்டாகும். வெளிச்சம் எங்க வரணும்னா உண்டாகும்னா, இருளிலே ஒரு வெளிச்சம் உண்டாவனால் அது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வெளிச்சம் என்பது இருளை அகற்றுவதற்கு மூல காரணமாய் இருப்பது வெளிச்சம். ஒரு அறையில இருளாக இருக்கிறது, ஒரு சுவிட்சை போட்டோம்னா ஒரு பல்ப் எரிகிறது, அந்த வெளிச்சம் உண்டாகிறது. அந்த வெளிச்சம் உண்டானால் அதுக்கப்புறம் அந்த ரூம்ல இருளே இருக்காது, இருக்க முடியாது. வெளிச்சம் உண்டாகும் பொழுது இருள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இந்த வேதவசனம் அப்படித்தான் சொல்கிறது. சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை இருளா இருக்கிறதா? உங்களுடைய படிப்பு காரியம் இருளா இருக்கிறதா? உங்கள் வேலை வாய்ப்பு காரியங்கள் இருளா இருக்கிறதா? உங்க திருமண காரியம், எதிர்கால வாழ்க்கை இருளா இருக்கிறதா? உங்க குடும்பத்துல கற்பத்தின் கனி இருளா இருக்கிறதா? கையின் பிரயாசம், செய்கிற விவசாயம், செய்கிற தொழில் இருளாய் இருக்கிறதா? வீடு கட்டுகிற காரியம் இருளாய் இருக்கிறதா? இன்னும் சொல்லப்போனா உங்க சரீரம் இருளாய் இருக்கிறதா? உடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருளாய் இருக்கிறதா? உங்க குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் ரட்சிக்கப்படாதபடி உங்க குடும்பம் இருளுக்குள்ள இருக்கிறதா?
இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது, எனக்கு அருமையான தேவஜனமே, இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை காணும் பொழுது அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த நாளில உடைய வாழ்க்கையில எவைகள் இருளா இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் சொல்கிறார், வெளிச்சம் உண்டாகும். வெளிச்சம் உண்டானால் இருள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், வெளிச்சம் உண்டாகும். அது எப்போ? சாயங்காலத்திலே. பாருங்க, அதுக்கு முன்னால சொல்லப்படுகிறது, அது பகலும் அல்ல இரவும் அல்ல. பகலும் அல்ல இரவும் அல்ல அப்படின்னா ஒன்று காலையா இருக்கணும், இல்லது மாலையா இருக்கணும். பகலும் இல்லாதபடி இரவும் இல்லாதபடி இருக்கிறதுனா. ஆனா இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது என்ன? சாயங்காலத்திலே. காலை, பகலும் அல்ல இரவும் அல்லன்னா காலை இருக்கலாம். காலையா இருந்தா கொஞ்ச நேரம் போக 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 தன்னால வெளிச்சம் வந்துவிடும். எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, காலையில சூரியன் உதிக்க தொடங்கினோடனே வெளிச்சம் தானாக வந்துவிடும். ஆனா மாலையில நேரம் ஆக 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 இருள் தான் சூழ்ந்து கொள்ளும். நல்லா புரியும் நினைக்கிறேன். சாயங்காலத்துல இருள் தான் படிப்படியாக நேரமாக ஆக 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 இருட்டு தான் வந்துகிட்டு இருக்கும். ஆனா வசனம் சொல்கிறது, சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். சாத்தியம் கிடையாது. ஆனால் கர்த்தர் இந்த மாதத்துல இருளாய் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இருள் வெளிச்சமாவதற்கு சாத்தியமில்லாத சூழ்நிலை கூட இருக்கலாம். என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். எவை எவை இருளா இருந்ததோ, எவை எவையில இனி வெளிச்சம் வருவதற்கு வாய்ப்பே இல்லாம இருந்திருக்கலாம். கவலைப்படாதங்க. இந்த வசனத்தை பிடித்து கொண்டு சொல்லுங்க, சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறீங்களே, இருளாயிருக்கிற என் வாழ்க்கையில, இருளாயிருக்கிற என்னுடைய காரியங்களில வெளிச்சத்தை உண்டாக்குங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவர் வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லும் பொழுது வெளிச்சம் உண்டாகும். நம்ம ஆதியாகமத்துல பார்க்கிறோம், வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னார், வெளிச்சம் உண்டானது. உங்க வாழ்க்கையில காணப்படுற இருளை மாற்ற என் ஆண்டவர் வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லுவார். வெளிச்சம் உண்டாகும். அவர் சொன்ன பிறகு ஆஹா, இருள் நான் போகமாட்டேன், வெளிச்சம் நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. அதனால தான் அந்த வசனத்துல இன்னும் அழகா சொல்லப்படுகிறது. முதல்ல சொல்லப்படுகிறது, ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது.
ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது. உங்களுக்கு எனக்கு அந்த நாள் தெரியாம இருக்கலாம், கர்த்தருக்கு தெரிந்தது. சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கேளுங்க. என் வாழ்க்கையில இருளாயிருக்கிற காரியங்கள் வெளிச்சமாய் மாற நீர் ஒரு நாளை நியமிச்சிருக்கிறீங்கப்பா. எனக்கென்று ஒரு நாளை முன்குறிச்சிருக்கிறீங்க. அந்த நாளில வெளிச்சம் உண்டாகும். இந்த மாதத்துல எனக்கு வெளிச்சம் உண்டாகும். இருளாய் கிடக்கிற அத்தனை காரியமும் வெளிச்சமாய் மாறப்போகிறது என்ற விசுவாசத்தோடு இந்த மாதத்தை கடந்து செல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். என்ன காரியம் இருளாய் இருந்தாலும் சரி, அதுல கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்குவார். சாயங்காலமாய் இருக்கலாம், இனி வெளிச்சம் வருவதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலை இருக்கலாம். என் ஆண்டவர் வெளிச்சத்தை உண்டாக்குவார், வெளிச்சத்தை உண்டாக்குவார், வெளிச்சத்தை உண்டாக்குவார். நீங்களும் நானும் இருளில் இருக்கணும் என் ஆண்டவர் விரும்பவில்லை. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய நோக்கம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, வெளிச்சத்தை உண்டாக்குவார். கவலைப்படாதங்க. எல்லாம் இருண்டு போயிட்டே, இனி வாழ்வே அப்படித்தானோ அப்படி நினைக்காதங்க. எல்லாம் முடங்கி போயிடுச்சு, எல்லாம் இருளாய் விட்டது, என் வாழ்வு அவ்வளவுதான் நீங்க நினைக்காதங்க. இது உங்கள் முடிவல்ல. நீங்க இப்போ இருக்கிறது உங்களுக்கு ஒரு முடிவல்ல. இருக்கிறத விட மேலான நிலைமைக்கு கொண்டு போகத்தான் கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ண போகிறார். வெளிச்சம் உண்டாகும். நம்பிக்கையோட கூட இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட ஒரு மாதத்துல முதல் நாளை காண செய்திருக்கிறீங்க. இருளிலே வெளிச்சம் உண்டாகும் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் வாழ்க்கையில எவைகள் இருளாய் காணப்பட்டிருக்கிறதோ, எவைகள் இருண்டு போய் இருக்கிறதோ, அத்தனை காரியத்திலையும் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சரீர காரியத்தில் ஆரோக்கியத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும், பொருளாதார காரியத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும், ஆண்டவரே படிப்பு காரியத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும், வேலை வாய்ப்பு காரியங்களில் வெளிச்சம் உண்டாகட்டும், குடும்ப காரியங்களில வெளிச்சம் உண்டாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய காரியங்களிலே வெளிச்சம் உண்டாகட்டும் ஐயா. எந்த காரியத்துல வெளிச்சத்தை பிள்ளைகள் எதிர்பார்க்கிறாங்களோ அதை என் ஆண்டவர் உண்டாக்கும்படி நீர் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். அது சாயங்காலமா இருந்தாலும் நீர் சொல்லும்போது வெளிச்சம் உண்டாகுமே. வெளிச்சம் உண்டாகி பிள்ளைகள் வெளிச்சத்திலே ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாக என் ஆண்டவர் நீங்க மாற்ற போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்தை பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் வாய்க்க பண்ணுவீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இருளிலே வெளிச்சம் உண்டாகும். நம்பிக்கையோட இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.